நம்ம இந்தியா வேர்ல்டு கப் வின் பண்ணதுக்கு காரணமே pratika rawal தான். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு போய் சாம்பியன் மெடல் கொடுக்காம விட்டுருக்கீங்களேப்பா, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? இப்படிதாங்க பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல ஏன் pratika rawalுக்கு சாம்பியன் மெடல் கொடுக்கல, ஐசிசி ரூல்ஸ் என்ன சொல்லுது அப்படின்றதான் டீட்டெயிலா வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம Indian women's team South Africa வீழ்த்தி சூப்பரா நம்ம வேர்ல்டு கப்பை வந்து வின் பண்ணிட்டோம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சாம்பியன் மெடல் கொடுத்தாங்க. ஆனா pratika rawalுக்கு மட்டும் வந்து கொடுக்கலங்க. இதை வந்து பார்த்துட்டு தான் பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. எங்க pratika rawal வந்து நம்ம இந்தியன் cricket டீம் காட்டி சூப்பரா விளையாண்டு முன்னூத்தி எட்டு ரன் வந்து எடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு மேட்ச்லயும் சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இதனாலதான் இந்தியா வந்து செமிஃபைனலுக்கே குவாலிஃபை ஆனாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சாம்பியன் மெடல் கொடுக்காம இருக்கலாமா, இது என்னப்பா நியாயம் அப்படின்னு பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துல நம்ம ஐசிசி ரூல்ஸ் என்ன சொல்லுது அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கணுங்க. ஐசிசி ரூல்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ ஒரு டீம் வேர்ல்டு கப் வின் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபைனல் ஸ்டேஜ்ல அந்த டீம்ல யாரெல்லாம் ஸ்குவாட்ல வந்து இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் சாம்பியன் மெடல் வந்து கொடுப்பாங்க. ஆனா நம்ம வேர்ல்டு கப் வின் பண்ண அந்த சமயத்துல வந்து pratika rawal நம்ம இந்தியன் ஸ்குவாட்ல வந்து இல்ல, ஆல்ரெடி அவங்க வந்து ரூல்ட் அவுட் ஆயிட்டாங்க. அவங்க ரூல்ட் அவுட் ஆனதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும். நம்ம இந்தியா செமிஃபைனல் எல்லாத்துக்குமே குவாலிஃபை ஆயிட்டோம். ஆனா நம்ம பங்களாதேஷ் கூட லீக் மேட்ச்ல அந்த அன்இம்பார்ட்டன்ட் மேட்ச்ல வந்து விளையாடும் போது pratika rawalுக்கு ஃபீல்டிங் பண்ணும்போது இன்ஜுரி ஆயிடுச்சு. இதனாலதான் அவங்க வந்து ரூல்ட் அவுட் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா சஃபாலி வர்மா வந்து ஸ்குவாடுக்குள்ள வந்து வந்தாங்க. இதனாலதான் pratika rawalுக்கு வந்து சாம்பியன் மெடல் வந்து கொடுக்கல. இதே pratika rawal அந்த ஸ்குவாட்ல இருந்து ஆல்ரெடி சஃபாலி வர்மாவும் அந்த ஸ்குவாட்ல இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், pratika rawal அந்த ஸ்குவாட்ல இருந்தனால வேர்ல்டு கப் வின் பண்ணவுடனே அவங்களுக்கும் சாம்பியன் மெடல் வந்து கிடைச்சிருக்கும். ஆனா அவங்க ஸ்குவாடை விட்டு வெளியே போனனாலதான் அவங்களுக்கு சாம்பியன் மெடல் வந்து கிடைக்கல. இந்த மாதிரி இன்சிடென்ட் இப்ப நடக்கிறது ஒன்றும் புதுசு இல்லைங்க. Already two thousand three world கப்ல வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, ஜேசன் கில்லஸ்பி அப்படின்ற பிளேயர் வந்து சூப்பரான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து எட்டு விக்கெட் எடுத்தாரு. ஆனா என்ன ஆச்சு அப்படின்னா அவருக்கும் இன்ஜுரி ஆகி இது மாதிரி வந்து ரூல்ட் அவுட் ஆயிட்டாரு. இதனால அப்ப ஆஸ்திரேலியா கப்பை வின் பண்ணப்ப கூட அவருக்கும் சாம்பியன் மெடல் வந்து கிடைக்கல. இப்ப இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் தான் திரும்ப pratika rawalுக்கும் நடந்திருக்கு. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு சில பேரு வேணும்னே pratika rawalுக்கு வந்து சாம்பியன் மெடல் கொடுக்கல, அவங்க முன்னூத்தி எட்டு ரன் எடுத்தாங்க, அவங்கள போய் இப்படி ஒதுக்கலாமா அப்படின்னு இந்த மாதிரி புரியாம வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே pratika rawalுக்கு சாம்பியன் மெடல் வேணா கிடைக்காம இருந்திருக்கலாம், அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையும் அங்கீகாரமும் கரெக்டா கிடைச்சிச்சுங்க. ஏன்னா நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் வேர்ல்டு கப்பை வின் பண்ணோடனே pratika rawal வந்து வீல் சேர்ல வந்து இருந்தாங்க. அப்ப உமன் பிளேயர்ஸ் எல்லாரும் என்ன பண்ணாங்க, அவங்கள போய் கட்டி பிடிச்சு அந்த அளவுக்கு அவங்க கூட வெற்றியை வந்து பகிர்ந்துகிட்டாங்க. pratika rawal முகத்துல அவ்வளோ சந்தோஷமா வந்து இருந்துச்சு. இப்ப இதே வந்து நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் வேர்ல்டு கப்பை வின் பண்ணாம இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப pratika rawal பயங்கரமா வருத்தப்பட்டிருப்பாங்க. ஐயோ தேவையில்லாத மேட்ச்ல வந்து எனக்கு இன்ஜுரி ஆயிடுச்சே, இதே நான் இருந்தா கப்பை வின் பண்ணிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு மன வருத்தப்பட்டிருப்பாங்க. ஆனா இப்ப pratika rawalக்கு வந்து சாம்பியன் மெடல் கிடைக்கலனா கூட நம்ம இந்தியன் டீமுக்கு கப்பு கிடைச்சிச்சுல, அது போதும், இந்த கப்புக்காண்டி தான் நானும் ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த கப்பு வாங்கின தருணத்தை அவ்வளோ சந்தோஷமா வந்து பார்த்திருப்பாங்க. இதுதான் ஒரு நல்ல பிளேயருக்கு அழகு. ஆனா ஒவ்வொரு பிளேயர்ஸும் கப்புக்காண்டி அவங்களோட டீமுக்காண்டி போராடும் போது இங்குள்ள ஒரு சில பேரு pratika rawalஐ இப்படி ஒதுக்கிட்டாங்க அப்படி ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத சர்ச்சைகளை வந்து கிளப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.